வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம நண்பன் வந்து மங்களூரில் மீன் பிடிக்க போகும்போது அவன் எடுத்து கொடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த சிவப்பு கலரில் இருந்தால் மங்களூர் போட்டு, பச்சை கலரில் இருக்கிறது நம்ம தமிழ்நாடு போட்டு. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு கலரில் இருக்கும் அந்த போட்டு. ஊதா கலரில் இருந்தால் கேரளா போட்டு அப்படின்னு. கடலுக்கு நடுவில் வந்துக்கிட்டு பாருங்கள், ஒரு கல் இருக்குது. அது கடலுக்கு கிளம்பும் போதே ஒரு கல் இருக்குது நடுவுலையே. அதே மாதிரி நம்ம இந்த கடலுக்குள்ளே போகும்போது அந்த ஜிபிஎஸ் அந்த மார்க்கை வந்து பக்கத்தில் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி ஜிபிஎஸ் அடித்து எங்கே ஓடணும்னு அதை நம்ம வந்து கணக்கு பண்ணி தான் ஓடுவோம். இந்த மாதிரி கல்லுகள் இருக்கிற இடத்துலையும் ஜிபிஎஸ் பதிஞ்சு வச்சுருப்பாங்க. ஏன்னா இரவிலெல்லாம் வரும்போது இந்த கல்லுகள் நடு கடலில் இருக்கிறனால இந்த கல்லுகளில் போட்டு மோதி சொக்கு சொக்கா நொறுங்கி உயிர் ஆபத்துலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த மாதிரி ஜிபிஎஸ்ஸில் மார்க் பண்ணி வச்சாங்கன்னா அது உளும்பு பக்கத்துலேயே போயிடுவாங்க. அந்த கல் இதுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த கல் பாருங்களேன், எப்படி கடலுக்கு நடுவில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. கடலுக்கு நடுவில் தீவுகள் நிறையா இருக்கும். ஆனால் இப்போ எங்கள் நம்ம ஏரியாவிலலாம் பார்த்தா கிட்டத்தட்ட 21 தீவுன்னு சொல்கிறாங்க, அவ்வளோ தீவு இருக்குது. ஆனால் இங்கே மங்களூர்கள்லையும் தீவுகள் இருக்குது. இந்த மாதிரி கடலுக்கு நடுவில் கல்லுகளும் இருக்குது. ஆனால் இந்த ஏரியாக்குள்ளெல்லாம் கப்பல் அதிகமாக நடமாடும், கப்பல் நிறையா கடலுக்கு போகும். அதே மாதிரி எவ்வளோ தூரத்தில் மீன் பிடிக்க போகிறோங்க அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட 700 800 அடி, 1000 அடி, கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் வரைக்கும் அவங்க ஓட வேண்டிய தூரம் மட்டுமே போய் அவ்வளோ தூரம் போய் மீன் பிடிப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஆழத்தில் தான் மீன் பிடிப்பாங்க. இப்போ நம்ம ஊர் கடல் மாதிரி இங்கே வந்து ரூல்ஸ் கிடையாது. இப்போ நம்ம ஊர்லலாம் இப்போ இங்கே பாருங்க எவ்வளோ நிறையா போட்டுகள் மீன் பிடிச்சிக்கிட்டு கிடக்காங்க. நம்ம ஊர்லலாம் பார்த்தோம்னா கவர்மெண்ட் டோக்கன் கொடுக்கும், 24 மணி நேரம் தான் பிடிக்கணும், 12 மணி நேரம் தான் மீன் பிடிக்கணும், அப்படிலாம் நிறையா ரூல்ஸ் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே எத்தனை நாள்னாலும் இவங்க போய் மீன் பிடிக்கலாம். அதனால தான் நம்ம ராமேஸ்வரம் மீன்கள் மாதிரி மற்ற எங்கேயுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வராது. ஏன்னா ராமேஸ்வரத்தில் வந்து கட்டாயம் 12 மணி நேரம் 24 மணி நேரத்தில் பிடிச்சிட்டு வந்துடணும். அது வாரத்துக்கு 3 தடவை தான் மீன் பிடிக்க போகணும். அப்படிலாம் நிறையா ரூல்ஸ் இருக்குது. இப்போது நல்லா பாடு வச்சு இழுத்ததில் அந்த மடி ஃபுல்லாக மீன் வந்திருக்கு. என்ன மீன் அப்படின்னு ஃபுல்லாக பாருங்கள்.
பிடி வண்டியில ராத்திரி சில சில கலப்ப ஒரு ஒரு மால் இருக்குதாப்பா, மால் தாப்பா உங்களுக்கு ரொம்ப சிரமம். போச்சுடா.
ஏ டோர் டோர் அடிச்சு, டோர் அடிச்சுடு.
இந்த இடத்துல எல்லாரும் சிரிக்கவும் ஏன் சிரிக்காங்கன்னு உங்களுக்கு புரியாமல் கூட இருக்கலாம். அதை பற்றி நான் சொல்கிறேன். அந்த கூடையை வச்சு அந்த மீனை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கூடையில் வர அந்த அந்த மடியுடைய ஓட்டையை சின்னதாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நிறச்சி அந்த தண்ணியை கீழே ஓட விட்டு மீனை மட்டும் தனியாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. ஆனால் அது வந்து மீன் நிறையா, மீன் ஃபுல்லாக வலுப்புனி நிறையா ஏறனால வழுக்கிக்கிட்டு அவ்வளோமே வெளியே வந்துருச்சு. வெளியே வந்தனால தான் அப்படியே அவங்க அப்படியே எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. நம்ம ஒன்று நினச்சது நடந்தது ஒன்று அப்படின்னு சொல்கிற மாதிரி நினச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு இந்த மீன் வந்து வலுப்புனி அதிகமாக இருக்குது. இந்த மீனை வந்து வெள்ளை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து எதுக்கு பிடிப்பாங்கன்னா, நீங்கள் ரொம்ப குட்டியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த மீனுடைய வளர்ச்சி இவ்வளோ தான். இந்த மீன் வந்து சங்காயத்துக்கு அதிகமாக பிடிப்பாங்க. கிலோ வந்து 15 ரூபாலேருந்து 20 ரூபா வரை எடுப்பாங்க. இந்த வலுப்புனி இல்லாமல் இருந்தால் 20 ரூபாய்க்கு எடுப்பாங்க. இந்த வலுப்புனியோடு இருக்கிறதுனால இது வந்துக்கிட்டு 15 ரூபாய்க்கு எடுப்பாங்க. வலுப்புனினா இது வந்து ஒரு மாதிரி ஜல்லி மாதிரி வலுவலுன்னு இருக்கும். இப்போ வந்துக்கிட்டு இப்போ இதே இந்த இடத்துல தண்ணியாக இருந்துருச்சுன்னு வைங்களேன், வெறும் தண்ணி மட்டும் இருந்துச்சுன்னா இந்த சைடுலலாம் ஓட்டை போட்டிருப்பாங்க, தண்ணி மட்டும் அப்படியே வெளியே போயிடும், மீன்களாக கிடக்கும், அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த தண்ணி அப்படியே ஒரு மாதிரி சேறு மாதிரி அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே அந்த வலுவழுப்பு அதிகமாக வலுப்புனி இருக்கனால அப்படியே குளு குளுன்னு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம எடுத்து அதை அள்ளி பேக், அதை நம்ம ஐஸ் பண்ணி அதை கொண்டு வந்து சேர்க்குறதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். நான் பாட்டுக்குள்ள சங்காயம்னு சொல்லிட்டேன். நாங்கள் எல்லாருமே சங்காயம் தான் சொல்லுவோம். ஆனால் நம்ம கடலுக்கு போகிறவங்களோ அதை பற்றி மீனை பற்றி தெரியிறவங்களோ சங்காயம்னா என்னன்னு தெரியும். ஆனால் நம்மளை ஃபாலோ பண்ணி நம்ம நிறையா சங்காயத்தை பற்றி சொல்லியிருக்கிறோம். நம்ம ஃபாலோ பண்ணி தொடர்ந்து அதை பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் புதுசாக பார்க்குறவங்க இல்லை நம்ம வீடியோ கொஞ்ச நாள் டச் விட்டு பார்க்குறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சங்காயம் சொல்கிறது என்னன்னு தெரியாது. சங்காயம்னா அது வந்து கோழி தீவனத்துக்கு பயன்படுத்துறது, அதை வந்து சங்காயம் சொல்லுவாங்க. நிறையா விசைப்படகுகள் வந்து பெரிய பெரிய மீன் பிடிக்கிறதை விட இந்த மாதிரி சங்காயம் பிடிக்கிறதுல தான் அவங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். ஏன்னா பெரிய மீன்கள் வந்து கம்மியாக தான் கிடைக்கும், சங்காயம் தான் டன் கணக்கில் கிடைக்கும். அதனால இது நிறையா பிடிக்கும்போது அவங்களுக்கு வந்து இதில் நிறையாவே ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அதுக்காண்டியே தான் சங்காயத்துக்காண்டியே அதிகமாக கடலில் வலை போட்டு இழுப்பாங்க, வலை போட்டு இழுப்பாங்க. அதில் நல்ல மீன் கொஞ்சமாகவும் சங்காயம் அதிகமாகவும் வரும். நல்ல மீனை ஃபுல்லாக நல்ல விலைக்கு விற்பாங்க, சங்காயத்தை ஃபுல்லாக இப்படி ஒரு கம்மியான விலைக்கு அடிப்பாங்க. ஆனால் சங்காயம் சொல்கிறது நிறையா வரும், நிறையா டன் கணக்கில் ஆயிரக்கணக்கான கிலோவுக்கு வரும். நல்ல மீன் வந்து கம்மியாக வரும், அவ்வளோதான் வித்தியாசம். அப்புறம் நிறைய பேர் கேட்பீங்க, ஏன் நீங்கள் உங்கள் சொந்த வீடியோ போட மாட்டீங்களா, அடுத்த வீடியோ ஏன் போடுறீங்க அப்படின்னு. இது என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு எனக்காண்டி எடுத்து கொடுத்த வீடியோ தான். அதை தாண்டி எனக்கு இன்னொன்று இது, எப்போவுமே எனக்கு ஒரு ஆசை, நம்ம ஒரு சொந்த போட்டு வாங்கி அதில் வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னா. ஏன்னா நமக்குன்னு ஒரு தொழில் இருக்கும்போது அடுத்த தொழிலில் போய் நம்ம வீடியோ மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அப்போ நம்ம தொழிலை பார்க்கணும்ல. அதனால நான் எப்போவுமே அடுத்த போட்டுகளில் போய் போய் வீடியோ எடுக்கிறது இருக்க மாட்டேன். ஏன்னா சில பேர் வந்து வீடியோ எடுக்கும்போது பேசிடுவாங்க, நீ வீடியோ எடுக்கிறனால தான் எங்களுக்கு பாடு வர மாட்டுக்கு அப்படின்னு. பாடுனா என்னதுன்னா மீன் வர மாட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படி சொல்லிட்டாங்கன்னா எனக்கு மனசு தாங்காது, நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். அதனாலேயே முடிஞ்சவரை சொந்த போட்டு என் போட்டில் எடுத்தால் என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதனால என் போட்டில் எடுப்பேன். இந்த மாதிரி அப்பப்போ எனக்கு நண்பர்கள் வீடியோ தருவாங்க, அந்த மாதிரி வீடியோவும் நான் எடுத்து போடுவேன். பாருங்கள், இவங்க இப்படி வேலை பார்த்து மீனை எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே நல்ல மழை வந்துருச்சு. அதான் இது.
பஜ்ரங்கி பைஜான்.
அப்புறம் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய கப்பல் கிராஸ் ஆகுச்சு, அதை பாருங்கள். இதை கப்பல்னு சொல்கிறதா இல்லை கடலில் ஓடுற ரயில்னு சொல்கிறதான்னு தெரியலை. எவ்வளோ நீளமாக இருக்குது, அப்படியே போய்கிட்டே இருக்குது, அப்படியே அவ்வளோ பெருசு. இது வந்து சரக்கு கப்பல். இது ரொம்ப ஆழத்தில் மீன் பிடிக்கிறனால இங்கே வந்து நொடிக்கு நொடி நிறைய கப்பல் கிராஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். நைட்டுலாம் நம்ம மீன் பிடிக்கும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா கப்பல்லாம் விபத்துகள் ஆகும். ஏன்னா சில கப்பல்கள்லாம் அவங்க வாட்டுக்குள்ள அந்த ரேடாராக அதை போட்டு ஆன் பண்ணி வச்சுட்டு அவங்க வாட்டுக்குள்ளே ஓட்டுவாங்க, அது பாட்டுக்குள்ளே போய்க்கிட்டே இருக்கும். அப்போ எதிர் எது வந்தாலும் தெரியாமல் ஆக்சிடென்ட்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெரிய கப்பல் அப்படின்னு. இது மட்டும் இந்த கப்பல் மட்டும் கிராஸ் ஆகலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஒரு பெரிய சரக்கு கப்பல், கண்டெய்னராக சரக்கு ஏற்றிட்டு போகிற கப்பல், இப்படி நிறைய கப்பல்கள் வந்து போய்கிட்டு இருக்கும். இந்த மங்களூரில் வந்து தொழில் பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரி கப்பல்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம கடல்கள் எல்லாம் பார்த்தோம்னா இந்த அளவுக்கு கப்பல்கள் வந்து பெருசாக பார்க்க முடியாது. ஆழம் ரொம்ப ஆழத்துக்குள்ளே போனோம்னா பார்க்கலாம். நம்மெல்லாம் சின்ன போட்டு வச்சுருக்கனால இவ்வளோ ஆழத்துக்குள்ளெல்லாம் போக மாட்டோம். ஏன்னா இந்த மாதிரி கப்பல்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஆழத்தில் தான் போகும்.
அப்படியே மேலே இருக்கிறவனுக்கு எப்படி தெரியும்?
அவனை தூக்கி வீனஸ் மேல ஏத்திருப்பானுங்க.